ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் 15, புருஷோத்தம யோகம், ஸ்லோகம் 4இல் பரமாத்மா இன்றைய தினம் நமக்கு அருளி செய்யக்கூடியது. எப்பதம் பெற்று பிறப்பு எடுப்பதில்லையோ அது எப்பொழுதும் தேடத்தக்கது. எவரிடத்தில் இருந்து அனைத்தும் பெருகி வந்துள்ளதோ அந்த ஆதி புருஷனை சரணடைகிறேன் என்று உணர வேண்டும். உலகப்பற்றை அறவே நீக்குவது என்பது எதிர்மறையான ஒரு செயல். அது மட்டும் போதாது, பிறகு அது உடன்பாட்டு செயலாக மாற வேண்டும். பிரம்மபதத்தை ஆவலோடு தேடுதல் அவசியமாகிறது. பிரபஞ்ச வாழ்க்கைக்கும் பிரம்மபதத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஒன்று பிறவி பெருங்கடலை பரிணாமிக்கின்றது, மற்றொன்று பிறப்பு இறப்பை கடந்த பெருநிலை. அது முழு முதற் பொருள் என்றும் ஆதி புருஷன் என்றும் அழைக்கப்படுகிறது. அது அகண்ட சச்சிதானந்த வஸ்து. கடலினின்று மேகம் வருவது போல கர்ம சொரூபமாக உள்ள தொல்லுலகம் இப்பரமபுருஷனிடமிருந்து வந்துள்ளது. அத்தொல்லுலகம் தோன்றுவதற்கு பரமபுருஷனுக்கு லாபமும் இல்லை, நஷ்டமும் இல்லை. காணலில் இருந்து காணல் நீர் தோன்றுவது போன்று அவனிடத்தில் உலகம் தோன்றி அவனிடத்தில் ஒடுங்குகிறது. இந்த ஆதி புருஷனிடத்து அடைக்கலம் புகுதலே சம்சார விருட்சம். திரும்பவும் தடையாது இருக்கும்படி செய்வதற்கு உண்டான ஒரு உபாயம். கண்டுபிடிக்கப்பட்டதும் திருடன் ஓடிப்போகிறான். அதுபோல மாயை நமது சுவாபமன்று. நீ ஆராய்ந்து கண்டுபிடிக்கும் இடத்து அது உன்னிடத்திலிருந்து ஓடிப்போகிறது. பற்று நீக்கி பரத்தை சார்ந்திருப்பது அனைவராலும் முடியக்கூடிய ஒரு விஷயம். இதை ராமகிருஷ்ணருடைய உபதேசமாக இன்றைய தினம் பகவான் நமக்கு அளித்தருளுள்ளார். இன்றைய தினம் சகலமும் உங்களுக்கு கைகூட மிக அற்புதமான இனிய அன்பு நிறைந்த ஒரு நாளாக இந்த நாள் அமைய இறையருளும் குருவருளும் உடனிருந்து வழிநடத்தட்டும். சகலமும் கைகூடட்டும். வாழ்க வளமுடன்.